தமிழ் வீடு சேனல் வியூவர்ஸ்க்கு வணக்கம். முதல் முறையாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? இந்த வீடியோ உங்களுக்காக தான். இன்னைக்கு வீடு கட்டணும்னு நினைக்கிற கிளைண்ட்டுக்கும் இன்ஜினியர்ஸ்க்கும் இடையில வீடு கட்ட ஆரம்பிக்கும் பொழுது இருக்கிற அந்த நல்ல பாண்டிங் வந்து வீடு ஃபினிஷிங் ஆகும் பொழுது இருக்கிறது இல்ல. நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ரைஸ் ஆகிறத சில இடங்கள்ல பார்க்க முடியுது. அது எல்லா இடங்களையும் இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. அந்த சில இடங்கள்ல ஏன் அந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னா, ஒரு சரியான புரிதலும் ஒரு ப்ரீ பிளானான திட்டமிடுதலும் இல்லாததுதான் இதுக்கான காரணம்னு நான் நினைக்கிறேன். எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கன்சிடர் பண்ணி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த இடத்துல வீடு கட்ட போறோம், நம்மகிட்ட எவ்வளவு ஸ்பேசியஸான இடம் இருக்கு, அதை வாஸ்துப்படி நீள அகலங்களை நம்ம ஃபைனலைஸ் பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல நம்ம வீடு கட்ட போறோம், இந்த நீள அகலத்துல கட்ட போறோம்ன்றதை நம்ம ஃபைனல் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இனிஷியலா நம்ம அப்ரோச் பண்ணணுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனர் டீமை நம்ம அப்ரோச் பண்ணணும். இன்னைக்கு டிசைனர் டீம்ங்கிறது நிறைய ஆர்கிடெக்ட்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும், நிறைய டிசைன் மட்டும் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க. சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் இதுக்கு நிறையா இருக்கு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி நிறைய இதில் டிசைன் மட்டும் ஃப்ரீலான்ஸாக கூட ஒர்க் பண்ணி தர்றாங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணி அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் உள்ளவங்களா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி நமக்கு எந்த மாதிரியான ரூம்ஸ்லாம் வேணும், எத்தனை ரூம் பண்ண போகிறோம், ஸ்டேர் கேஸ் உள்ளே பண்ண போகிறோமா, வெளியில் பண்ண போகிறோமா, கிச்சன் ஏரியா வேணுமா, டைனிங் ஏரியா வேணுமா, பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக ரூம் வேணுமா, அல்லது நம்ம கப்போர்டில் பண்ண போகிறோமா, இந்த மாதிரி நம்ம ஒரு பேசிக்காக ஒரு வீடுகளுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்றத நம்ம வீட்டு ஆளுகளாக உட்காந்து நமக்கு என்னெல்லாம் தேவை, நம்ம எப்படிலாம் வீடு கட்டலான்றதை இனிஷியலாகவே உட்காந்து டிசைன் பண்ணிடணும். ஏன்னா டிசைன் ஒன்ஸ் இப்போ அப்ரூவல் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த விதமான கரெக்ஷன்ஸும் இல்லாமல் இருந்தாலே பாதி பிரச்சனைகள் வர்றதுலேருந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அந்த நம்ம இனிஷியலாக நம்ம அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் வீடை ப்ரொசீட் பண்ணிட்டு போகிற போக்கில் ஒரு வீட்டுக்குள்ள வந்து எனக்கு இந்த ஹால் ஸ்பேஸ் பத்தலை, இதை பெருசாக வைக்கணும், இந்த வால் இங்கே வரக்கூடாது, எனக்கு இதை வேற இடத்துல வைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கான காஸ்ட் அதிகமாக வர்றதுனால இன்ஜினியர்ஸ்க்கும் கிளைண்ட்டுக்கும் இடையில நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. இது ஒரு வகையான காரணம், இது மட்டுமே காரணம் கிடையாது, இது ஒரு வகையான காரணம். அப்போ அது வராமல் இருக்கணும்னா நம்ம இனிஷியலாக ஃப்ளோர் பிளானை ஃபைனல் பண்ணிக்கணும். இன்னைக்கு ஃப்ளோர் பிளான் நிறைய பேர் வாங்காம தப்பு பண்றது என்னன்னா, யாருக்காவது கால் பண்ணி ஃப்ரீயாக பிளான் வரைஞ்சி தர முடியுமா, அல்லது நம்ம பக்கத்து வீட்டில் பார்த்தோம்னு சொல்லி அவங்களா ஒரு பேனா பேப்பர் எடுத்து வரைஞ்சு கொடுத்து கட்டும் பொழுது அது அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் வந்து கரெக்டாக தெரியுறது இல்லை. எந்த மாதிரியான ப்ரொவிஷன்ஸ்லாம் கொடுக்கணும், இப்போ விண்டோனா எங்கே கொடுக்கணும்னு தெரியாம தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அதுக்கு உண்டான ஃப்ளோர் பிளானை நம்ம ஃபைனல் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் கண்டிப்பாக வாங்கணும். ஏன் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் கண்டிப்பாக வாங்கணும்னா, இனிஷியல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம ஊர்களில் ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக் டாக்டரே இருப்பாங்க, அவங்களே எல்லா விதமான வியாதிகளுக்கும் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. பட் ஆனால் இன்னைக்கு வேலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. டாக்டராகவே இருந்தாலும் கார்டியாலஜி இருக்காங்க, கைனகாலஜிஸ்ட் இருக்காங்க, ஆர்த்தோ, நியூரோ, இந்த மாதிரி வேற வேற ஸ்பெஷல் இதுக்கு தனியாக இருக்கிறது மாதிரி இன்ஜினியரிங் ஃபீல்ட்லையும் அந்த மாதிரி இருக்காங்க. இன்டீரியருக்கு தனி டிசைனர் இருக்காங்க, எக்ஸ்டீரியர் எலிவேஷனுக்கு தனியாக இருக்காங்க, ஸ்ட்ரக்சரல் இருக்காங்க, லேண்ட்ஸ்கேப்பிங் இருக்காங்க. இந்த மாதிரி வேரியன்ட் ஃபீல்டில் வேற வேற டிசைனர் தனியாக இருக்காங்க. ஸோ கண்டிப்பான முறையில் ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைனரை கான்டாக்ட் பண்ணி அந்த நம்ம கட்ட போகிற வீட்டுக்கு தேவையான ஃப்ளோர் பிளான் நம்ம அவங்ககிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்களே அதுக்கு தேவையான ஸ்டீல் ஸ்ட்ரக்சரல் பிளானை கொடுத்துட போகிறாங்க. இது ரெண்டையும் நம்ம ஆல்மோஸ்ட் வாங்கிட்டோம்னா final elevation drawing elevation drawing நமக்கு எப்படி வேணும், நமக்கு எலிவேஷன் வந்து இப்போ பெயிண்டிங்லேயே பண்ண போகிறோமா, மேசனரி ஒர்க்கில் பண்ண போகிறோமா, அல்லது டைல் லேயிங் ஒர்க்கில் பண்ண போகிறோமா, வெளியில் வந்து இல்லை வேற ஏதாவது பேனலிங்கில் பண்ண போகிறோமா, அந்த எலிவேஷன் எப்படி வேணும் அப்படின்றத அதையும் ஆல்மோஸ்ட் நம்ம டிசைனர் டீம் வச்சே ஃபைனல் பண்ணிக்கலாம். இந்த மூணு விஷயத்தையும் ஒரு வீட்டோட ஓனராக நம்ம தனியாக அதுக்காக சார்ஜ் கொடுத்து நம்ம ஃபைனல் பண்ணிட்டோம்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். எந்த விதமான பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதை மூணையும் ஃபைனல் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு இன்ஜினியர்கிட்ட போய் நம்ம போய் அப்ரோச் பண்ணி நமக்கு வீடு கட்டுறதுக்கான ரெக்குயர்மெண்ட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் கொட்டேஷன் கேட்கணும். இன்னைக்கு நிறைய பேர் பண்ற தவறுகள் பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனேயே வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், இதுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகும் அப்படின்னு எடுத்த உடனே ரேட்டு கேட்குறாங்க. நமக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் வேணும், நம்ம எப்படி வீடு கட்ட போறோம், நமக்கு ஸ்டீல் என்ன வேணும், சிமெண்ட் என்ன போட போறோம், மணல் என்ன பண்ண போறோம், plumbing work, sanitary work, tiles work, இது மாதிரி எந்த ரெக்குயர்மெண்ட்டுமே நம்ம சொல்லாம எனக்கு வீடு கட்டணும், இதுக்கு எவ்வளோ சார்ஜ் வரும்னு கேட்குறாங்க. இது நிறைய இடங்கள்ல நீங்க ஒரு சாதாரண ஒரு யூடியூப் ஒரு வீடை பத்தின வீடியோ பார்த்தீங்கன்னா கூட கீழே கமெண்ட்ஸ்ல அவங்க கேட்குற விஷயங்களே கூட இந்த வீட்டுக்கு ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட் எவ்வளோ வரும், அது பட்ஜெட்டிங் எவ்வளோ வரும் கேட்குறாங்க. அது கேட்கறது தவறு கிடையாது. ஏன் அவங்க கேட்குறாங்கன்னா, ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிற ஒரு ஒருத்தவங்களுக்கு இருக்க ஒரு பெரிய பயமே வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக இருக்கிறது எவ்வளோ பட்ஜெட்டிங் ஆக போகுது, எவ்வளோ காஸ்ட் ஆக போகுது அப்படின்ற பயம் தான். ஸோ அப்போ யாரு ஒரு ரேட்டு க கம்மியாக கொடுக்குறாங்களோ அவங்கள அப்ரோச் பண்ணி அந்த வீட்டை கொடுத்துட்றாங்க. இப்போ இன்ஜினியர்ஸ்க்கும் இருக்கிற பயம் என்னன்னா, ஒரு கிளைண்ட்டை நம்மளை சந்திச்சு கேட்கும் பொழுது இருக்கிறதுலே மினிமமான கொட்டேஷனை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டை நம்ம எப்படியாவது எடுத்துடணுன்ற எண்ணத்துல அவங்களும் இருக்கிற ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஒரு மார்க்கெட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறு ரூபாயில ஆரம்பிச்ச ரேட் வந்து இப்போ three thousand four thousand five thousand வரைக்கும் கூட ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் பண்ணுவாங்க. அது அந்தந்த சிட்டிக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து மாறும். நிறைய பேருக்கு சரியான புரிதல் இல்லாம அவங்க கேட்குற விஷயங்கள் என்ன கேட்குறாங்கன்னா, இன்னைக்கு நான் யூடியூப்ல நிறைய வீடியோக்கள் பார்க்குறேன், அதுல பார்க்கும்பொழுது வீடு அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு, அதுக்கான காஸ்ட் கேட்கும் பொழுது ரொம்ப கம்மியான ரேட்ல பண்ணதாக அவங்க கொட்டேஷன் கொடுக்குறாங்க, இந்த ரேட்ல இவ்வளோ பட்ஜெட்ல பண்ணதாக காட்டுறாங்க. ஸோ நான் என்னோட லோக்கல் சைடில் இன்ஜினியர்ஸ் அப்ரோச் பண்ணி கேட்கும் பொழுது அவங்க வந்து எனக்கு இப்போ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரேட் வந்து கூடுதலாக சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்றாங்க அல்லது ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொல்றாங்க அப்படின்றத வச்சு அவங்க நிறையா சொல்றாங்க. பேசிக்காக சொல்ற விஷயங்கள் நான் என்னன்னா, நீங்க யார்கிட்டயுமே ஒரு இன்ஜினியர்ஸை எடுத்த உடனே தயவு செய்து ரேட்டை கேட்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்டுங்கிறத சொல்லுங்க. ஏன்னா நான் புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் ஃபர்ஸ்ட் பேசிக்காக சொல்ல தெரியாது, அது தவறும் கிடையாது. ஏன்னா யாராக இருந்தாலும் என்ன மெட்டீரியல் போடுறது, அது எப்படி பண்றதுங்கிறது யாருக்குமே தெரியறது இல்லை. ஸோ அந்த ரெக்குயர்மெண்ட் நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு இந்த ஸ்டீல் தான் வேணும், எனக்கு இந்த வயர் தான் போட போறோம், இந்த டைல்ஸ் தான் வேணும், பாத்ரூம் டைல்ஸ்னா என்ன சைஸ்ல வேணும், எனக்கு சானிடரி ஃபிட்டிங் இப்படி தான் வேணும், எனக்கு ஸ்டேர் கேஸ்ல ஹேண்டில் வேணுமா, அதுல வால் வேணுமா, அதுல கிளாஸ் போட போறோமா, அதுல டீ கூட்ல பண்ண போறோமா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்துலயும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லணும், அல்லது இன்ஜினியர்ஸ்ட்டு அந்த டவுட்டுகளை கேட்டுக்கணும். ஒரு விஷயம் நீங்க என்ன சார் பண்ணுவீங்க, நீங்க எந்த மாதிரியான மெட்டீரியல் போடுவீங்க, உங்கள்கிட்ட எத்தனை டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வேரியன்ட்ல நீங்க பண்ணி கொடுக்குறீங்க, ஸ்டார்டிங் ரேஞ்ச் தான் இந்த கொட்டேஷனா, அல்லது இதுல ஹையர் எண்ட் பண்ணணும்னா என்ன டிஃபரன்ஸ் இருக்குது இதுக்குன்றதை நீங்க இன்ஜினியர்ஸை கேட்டீங்கனாலே அவங்களே தாராளமாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ஏதோ ஒரு வீட்டை நான் பார்த்துருக்கேன், எனக்கு இந்த வீட்டில் உள்ள இந்த ஐட்டம் எனக்கு பிடிச்சிருக்கு, இதெல்லாம் எனக்கு நீங்கள் பண்ணி தரணும் அப்படின்றத நம்ம ஸ்டார்டிங்லேயே இனிஷியலில் ரெக்குயர்மெண்ட்டை தெளிவாக நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்க அதை ஒர்க் அவுட் பண்ணி அதுக்கான கொட்டேஷன்ஸை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். நம்ம எந்த விதமான ரெக்குயர்மெண்ட்டுமே கொடுக்காம வெறுமனே வெறும் ஸ்டார்டிங் ரேஞ்சை வச்சு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிட்டு வீடு நடக்கும் பொழுது பேசிக்காக போக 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 சார் எனக்கு இது எனக்கு டோர் வந்து இந்த டோர் பிடிக்கல, எனக்கு இந்த டோரை வச்சு கொடுங்க, ஹேண்டில் இதை மாற்றி கொடுங்க, எனக்கு ஃபேன் வந்து இந்த பிராண்டில் போடுங்க, அப்படி ஒன்று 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 நம்ம மாடிஃபை பண்ணி சொல்லும் பொழுது இன்ஜினியர்ஸ்க்கு சார் நான் கொடுத்த ரேட் இந்த ரேட்டில் தான் கொடுத்துருக்கேன், டைல்ஸ் வந்து நான் ஐம்பது ரூபாய்க்குள்ள தான் கொட்டேஷன் கொடுத்துருக்கேன், இதுக்கு மேலே போனால் என்னால் பண்ணித்தர முடியாது, அது எக்ஸஸாக உங்கள் சைடில் வரும் அப்படின்னு நிறைய எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரான்னு சொல்லும் பொழுது அதுலேயே கிளைண்ட்டுக்கும் அந்த இன்ஜினியர்ஸ்க்கும் இடையில ஒரு சின்ன மன வருத்தம் வந்துருது. ஏன்னா மொத்த பேச்சுன்னு சொல்லி நம்ம வீடு கொடுத்துட்டோமே, அப்புறம் உள்ளே போகும் பொழுது எல்லாமே தனித்தனின்னு சொல்றாங்களே அப்படின்ற மனப்பக்குவம் அவங்களுக்கு. இன்ஜினியர்ஸ்க்கு என்னன்னா நம்ம இருக்கிறதுலேயே ஸ்டார்டிங் ரேஞ்ச் தானே நம்ம கொட்டேஷன் கொடுத்துருக்கோம், இப்போ நிறைய எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்குறாங்களே, என்னால் இந்த ரேட்ல அது பண்ணித்தர முடியலையே அப்படின்றது தான் மெயினான ரீசனாக இருக்கு. ஸோ வீட்டுக்காரவங்களா இருந்தாலும் சரி, இன்ஜினியர்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு கொட்டேஷனை ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, ஒரு கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் விஷயமா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கிளைண்ட் நீங்களா இருந்தீங்கன்னா உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னங்கிறத நீங்க சொல்றதுக்கு முதல்ல கத்துக்கோங்க. உங்களுக்கு தெரியலன்னா அந்த இன்ஜினியர்ஸே கூட நீங்க தாராளமா கேட்கலாம், எந்த மாதிரியான மெட்டீரியல் போட போறீங்க சார், என்ன டிஃபரன்ஸுங்கிறத கேட்டு ரெக்குயர்மெண்ட்டை சொன்னதுக்கு அப்புறமா நீங்க கொட்டேஷனை ஃபைனல் பண்ணி அப்ரூவ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்குன்றது என்னோட கருத்து. ஏன்னா வெறுமனே ரேட்டை மட்டுமே பார்த்து கொடுத்தீங்கன்னா நிச்சயமா ஃபைனல்ல அதுக்கான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய இடங்கள்ல நடக்குது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ ஒரு சட்டை சாதாரணமா போடுறோம்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு சட்டை ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ல ஆரம்பிச்சு ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் வரைக்கும் கூட ஒரு சட்டை இருக்கு. அது வேரியன்ட் பிராண்டை பொறுத்து மாறுது. இது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். சட்டை மட்டும் இல்லை, நம்ம யூஸ் பண்ற எல்லா பொருளுமே நிறைய விதமான பிராண்ட்ஸ் இருக்கு, குவாலிட்டி இருக்கு, அதுக்கான வேரண்டி ரேஷியோ மாறுது, அதுக்கான பர்பஸ் வந்து வேற வேறையா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு வீடு கட்டுறதுல நம்ம நிறைய விதமான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம வீடு கட்டுறோம். ஒரு மெட்டீரியல் வச்சு நம்ம பண்றது கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பிளாஸ்டிக் நம்ம பீஸ் ஹேண்டை வச்சு பிளாஸ்டிங் பண்றதுக்கும், இல்லை எனக்கு நேச்சுரல் ரிவர் சாண்டை வச்சு தான் பிளாஸ்டிங் பண்ணணும்னா இன்னைக்கு ரிவர் சாண்ட் நிறைய அவைலபிலிட்டியே கிடையாது. அப்போ ரிவர் சாண்ட் தான் வேணும்னு அதுக்காக வெயிட் பண்ணி பண்ணும்பொழுது டோட்டலாக ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு அதுக்கான காஸ்ட்டே டபுள் ஆகும் அந்த ஒரே ஒரு ஐட்டத்தில். அதே போல வயரு நிறைய இருக்கு. நான் ஒவ்வொருத்தரையும் அந்த ஒவ்வொரு மெட்டீரியலையும் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா வீடு கட்டுறது எல்லாத்துக்குமே அது தெரியும். ஸோ அப்போ ஒவ்வொரு பொருளும் மாறும் பொழுது அதுக்கான ரேட்டு மாறதான் செய்யும். அப்போ நம்ம வெறுமனே நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த வீடு வந்து ஒருத்தவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்றாங்க, எனக்கு ஏன் அவங்க த்ரீ தௌசண்ட் பண்றேன்னு சொல்றாங்க அப்படின்ற கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அவங்களோட ரெக்யர்மெண்ட் வேறையா இருக்கலாம், நம்மளோட ரெக்யர்மெண்ட் வேறையா இருக்கலாம். அது எல்லா பொருட்களையும் சார்ந்தது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன நடக்கலாம்னா, இப்போ யூடியூப் வந்ததுக்கு அப்புறம் நிறைய வீடியோல கமெண்ட்ஸ்ல கேட்கறது எல்லா ஊர்லயும் ஒரே ரேட் வரும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பா அப்படி கிடையாது. இப்போ நான் மதுரையிலேருந்து பேசுறேன்னா மதுரையில உள்ள லேபர் காஸ்ட் வேற, இங்கே உள்ள மெட்டீரியலோட ரேட்டு வேற, இங்கே உள்ள எம்சாண்ட் பீஸ் சாண்டோட ரேட்டு வேற, செங்கலோட ரேட்டு வேற. இப்போ நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற அந்த மெட்டீரியலோட ரேட்டு டோட்டலா டிஃப்ரெண்டா வரும், லேபர் காஸ்ட் டோட்டலா டிஃப்ரெண்டா வரும். ஸோ அந்தந்த ஊர்களுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆக தான் செய்யும். நான் ஒரு பொருள் வாங்குறேன், இங்கே நான் வாங்குற பொருளுக்கும் சென்னையில் வாங்குற பொருளுக்கும் கோயம்புத்தூர்ல வாங்கும் பொழுது டிஃபரன்ஸ் இருக்கத்தானே செய்யுது. அதே போல கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்லையும் ஒரு இன்ஜினியருக்கு உண்டான ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்கிறது அந்த ஊர்களுக்கு தகுந்த மாதிரி மாறதான் செய்யும். இப்போ நான் இதே இது மதுரை சிட்டியில் பண்ணுறதுக்கும் ரூரலில் ஒரு வில்லேஜில் பண்ணுறதுக்குமே ரேட் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். லோக்கல் மதுரையிலே சொல்கிறேன், ஏன்னா அதுக்கான டிரான்ஸ்போர்ட் மாறும். நான் லேபர் இங்கேருந்து திரும்ப நான் அங்கே அனுப்பும் பொழுது அதுக்கான அவங்க லேபர் ஒர்க் பண்ணுற டைமிங் மாறும், அவங்க போயிட்டு வர்றதுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் மாறும். அப்போ இங்கே ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயே நிறைய விதமான எக்ஸ்பென்சஸ் டிஃப்ரெண்ட்டாக வரும் பொழுது அப்போ வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுகள் மாறலாம். அது டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரடோ ஃபைவ் ஹண்ட்ரடோ அதுக்கு உண்டான காஸ்ட் படி டிஃப்ரென்ஸ் வரலாம். இப்போ நான் வந்து கிளைண்ட்டுக்கோ ஒரு இன்ஜினியர்ஸ்க்கோ சப்போர்ட் பண்ணி பேசணுன்றது என்னோட நோக்கம் கிடையாது. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இன்ஜினியருக்கும் கிளைண்ட்டுக்கு இடையில நிறைய பிரச்சனைகள் வருது, புலம்புறதை நம்மளால பார்க்க முடியுது. கிளைண்ட்டை போய் கேட்டீங்கன்னா இன்ஜினியரை பத்தி நிறைய குறைகள் சொல்றாங்க, இன்ஜினியர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க கிளைண்ட்டை பத்தி நிறைய குறைகள் சொல்றாங்க. அவங்க அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய ரெக்யர்மெண்ட்டை விரிச்சுக்கிட்டே போறாங்க. ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எனக்கு பேசிட்டு போனா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு வேலைகள் சொல்றாங்க அப்படின்னு அவங்க சொல்றதையும், இவங்க வந்து எனக்கு எந்த பொருளுமே செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, எது கேட்டாலும் தனித்தனின்னு சொல்லிட்டே போறாங்க, எல்லாமே தனினா நான் ஏன் மொத்தமா அவங்கள்ட்ட கொடுக்கணுன்ற காஸ்ட் சொல்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த வீடு கட்டும் பொழுது இப்போ இன்டீரியர் ஒர்க்ல இருந்து எல்லாமே ப்ரீ பிளான்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சார் இந்த மாதிரி எனக்கு எந்த விதமான நாலேஜஸுமே கிடையாது, என்னோட ரெக்யர்மெண்ட் என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல, இப்போ ஒரு ரூமோட சைஸ்ல ஆரம்பிச்சு என்ன மெட்டீரியல் போடுறது, எந்த மாதிரியான வுட்டு நான் தேர்ந்தெடுக்கிறது எதுவுமே எனக்கு தெரியல சார் அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா அடுத்தடுத்த எபிசோட்ல நான் இது இது சார்ந்த விளக்கங்களை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு அந்த மாதிரி தகவல் எதுவும் தேவை இருந்ததுன்னா சொல்லுங்க. நான் ஒரு வார வாரம் இது சார்ந்து ஒரு ஒரு எபிசோடாக நான் சொல்றேன். ஸ்டார்டிங்ல ஒரு வீடு கட்ட பிளாட் கிளீன் பண்ணதுல ஆரம்பிச்சு அதில் யூஸ் பண்ற ஸ்டீல்ல ஆரம்பிச்சு நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கன்சிடர் பண்ணணுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களுக்கு நிச்சயமா ஷேர் பண்றேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் டைமா வீடு கட்டணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. Thank you so much. மதுரையிலிருந்து வீனஸ் ஹோம்ஸ் அசோக்குமார். நன்றி.